உம்முடைய வல்லமை, உம்முடைய ஆற்றல் இங்கிருக்கிற ஒரு மேலும் நிகழ்வாக பொழியும் இருக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் அன்னதானத்தை கொடுக்கிற வேளையில் அதற்காக உழைத்த நல்லுள்ளங்களுக்காக ஜெபிக்கிறோம். நன்கொடை கொடுத்த அன்பர்களுக்காக கொண்டாடுகிறோம். ஆண்டவரே, நீரே ஒரு வழியாக இந்த காரியத்தை செய்ய தோண்டி இழைப்பதற்காக நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு மக்கள் தங்களுடைய பசியை போக்க எடுத்துக்கொண்டிருக்கிற அரிய முயற்சிக்காக இறைவா நன்றி கூறுகிறோம். இந்த ஆலயத்தின் பொறுப்பாளர்களையும் நிர்வாகிகளையும் இங்கு இறை மக்களையும் திறம்பாசத்தையும் ஒவ்வொரு ஆண்டும் நிறைந்த வளர்ச்சியை தந்ததற்காக இறைவா நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து இறை பராமரிப்பை நாளும் தந்து நிறைவாக நன்கொடை கிடைக்கவும், அது வழியாக ஆண்டவரே இந்த பணி மேன்மேலும் புண்ணிய பணியாக மாறவும் அருள் புரிய ஜெபிக்கிறோம். நல்ல தேவனே, நல்ல தேவனே, இந்த நாளிலே அன்னதானத்திற்கு பயன்படுத்துகின்ற இக்காரியத்தை நிறைவாக ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்தி ஆண்டவரே நீரை புனிதமாக தீர்த்தமாக மாற்றும்படி ஜெபிக்கிறோம்.
எல்லா மக்களுக்கும், ஏழை எளிய மக்களுக்கெல்லாம், அனைத்து மக்களும் ஜாதி பேதமின்றி இதை பெற்றுக்கொள்ள அவர்கள் அதற்காக ரசிக்கிறோம். தொடர்ந்து வளர்ச்சியான பணி நடக்கணும். உங்களுடைய பணியிலே வலிமை பெறப்படும். ஒரு உடல் சுகத்தையும் பலத்தையும் வலிமையையும் ஆற்றலையும் நிறைய தரும்படியாக உங்களிடத்தில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆகவே உங்களுடைய அனுக்கிரகங்கள், உங்களுடைய வல்லமை சிறப்போடு அமைய அருள் புரியும்படி ஜெபிக்கிறோம். இறை பொருள் இந்த ஆலயத்தினுடைய பாதுகாவலான புனித அந்தோணியார் அரவணைப்பிலும் காவல் துணைக்கும் இயேசு அருளும் ஆசீரும் ஆரோக்கிய அன்னை அளிப்பும் எல்லாரும் இந்த அன்னதானத்தையும் நம்மையும் ஆசீர்வதிக்கும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். விண்ணகத்திலிருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது எனப் போற்றப்படுக.
விண்ணகத்திலும் எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
புகழ் மரியே வாழ்க, ஆரோக்கிய அன்னையே வாழ்க, குழந்தை இயேசுவே வாழ்க, அந்தோணியாரே வாழ்க, அந்தோணியாரே வாழ்க, அந்தோணியாரே வாழ்க. தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
நமது ஆலயத்தினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற பல வருடங்களாக நமது பசுமை புனிதரின் மாபெரும் சுகமளிக்கும் அன்னதானத்தை அருட்பணியாளர் மெர்வின்ராஜ் ஃபாதர் அவர்களுக்கு நமது ஆலயத்தின் சார்பாகவும் நமது ஊர் மக்களின் சார்பாகவும் கரவொலி எழுப்பி நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
புதுமைகளின் நாயகரே அந்தோணியாரே, உந்தன் புனித பாதம் அண்டி வந்தோம் அந்தோணியாரே. புதுமைகளின் நாயகரே அந்தோணியாரே, உந்தன் புனித பாதம் அண்டி வந்தோம் அந்தோணியாரே. தஞ்சமென்று வந்தவரின் சரணாலயமே, தஞ்சமென்று வந்தவரின் சரணாலயமே, மாந்தர் துன்ப இருள் ஓட்டுகின்ற ஒளி தீபமே. கோடி அற்புதரே புதுமை வள்ளலே, எங்கள் மார்சிங்பேட்டை வாழுகின்ற புனிதரும் நீரே. கோடி அற்புதரே புதுமை வள்ளலே, எங்கள் மார்சிங்பேட்டை வாழுகின்ற புனிதரும் நீரே.
அந்தோணியாரே, ஏழை குடும்பத்தை சேர்ந்த நான் கஷ்டப்பட்டு பெரிய படிப்பு படிச்சுட்டேன். ஆனா என் படிப்புக்கேத்த வேலை கிடைக்காததால என்ன நம்பி இருந்த என் குடும்பம் இப்ப தத்தளிக்குது. அந்தோணியாரே, நீங்களே கதின்னு வார வாரம் கோயிலுக்கு வந்து நம்பிக்கையோட வேண்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு வேலை கிடைக்க நீங்க தான் அந்தோணியாரே நல்ல வழியை காட்டணும். நீங்க தான் நல்ல வழி காட்டணும்.
வேலையின்றி வருந்துவோரின் வேண்டுதல் கேட்டு அவர் விரும்புகின்ற வேலை தந்து குறையினை தீர்த்து. வேலையின்றி வருந்துவோரின் வேண்டுதல் கேட்டு அவர் விரும்புகின்ற வேலை தந்து குறையினை தீர்த்து. நம்பிக்கையாய் வருவோர்க்கு அருள் பொழிகிறாய், நம்பிக்கையாய் வருவோர்க்கு அருள் பொழிகிறாய். அவர் நாளெல்லாம் உயர்ந்திடவே வரம் தருகிறாய், அவர் நாளெல்லாம் உயர்ந்திடவே வரம் தருகிறாய். கோடி அற்புதரே புதுமை வள்ளலே, எங்கள் மார்சிங்பேட்டை வாழுகின்ற புனிதரும் நீரே. கோடி அற்புதரே புதுமை வள்ளலே, எங்கள் மார்சிங்பேட்டை வாழுகின்ற புனிதரும் நீரே.
அந்தோணியாரே, என் வீட்டுக்காரருக்கு வயித்துல கட்டி ஏற்பட்டதால துடியா துடிக்கிறாரு. எந்த வேலையும் செய்ய முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாரு. நாங்களும் என்னென்னவோ வைத்தியம் பண்ணி பார்த்துட்டோம், எந்த சுகமும் கிடைக்கல. அந்தோணியாரே, உன்னோட அன்னதானத்தை நம்பிக்கையோட சாப்பிட்டா குணமாயிடுன்னு எல்லாரும் சொல்றாங்க. நானும் அதை நம்புறேன். உன் ஆலயத்து அன்னத்தை என் கணவரை நம்பிக்கையோட சாப்பிட வைக்கிறேன். நீங்க தான் நல்ல சுகத்தை கொடுக்கணும் அந்தோணியாரே, நல்ல சுகத்தை கொடுக்கணும்.
தீராத நோயாலே தினம் வாடுவார், நலம் தருவாயே என உந்தன் பதம் நாடுவார். தீராத நோயாலே தினம் வாடுவார், நலம் தருவாயே என உந்தன் பதம் நாடுவார். உன்னை எண்ணி அன்னதானம் உண்டு வேண்டுவார், உன் புதுமையாலே சுகம் கண்டு உள்ளம் மகிழ்வார். உன்னை எண்ணி அன்னதானம் உண்டு வேண்டுவார், உன் புதுமையாலே சுகம் கண்டு உள்ளம் மகிழ்வார். கோடி அற்புதரே, புதுமை வள்ளலே, எங்கள் மார்சிங்பேட்டை வாழுகின்ற புனிதரும் நீரே. கோடி அற்புதரே, புதுமை வள்ளலே, எங்கள் மார்சிங்பேட்டை வாழுகின்ற புனிதரும் நீரே.
அந்தோணியாரே, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை கிடைக்காம ஊராரோட அவப்பேச்சுக்கும் அவமானத்துக்கும் ஆளானேன். ஆனா என் துயரத்தையெல்லாம் தாங்கிக்கிட்டு நம்பிக்கையோட உங்க கோயிலுக்கு வந்தேன். என் மன கஷ்டத்தை எல்லாம் கண்ணீரா உங்க காலடியில இறக்கி வச்சேன். என்னோட வேண்டுதலை கேட்டு ஏன் குறைய போக்கிட்டீங்க அந்தோணியாரே. உங்களோட அருளால எனக்கு நல்லபடியா கல்யாணம் ஆயிடுச்சு. உங்களை காலமெல்லாம் நன்றியோடு நினைப்பேன் அந்தோணியாரே, நன்றியோடு நினைப்பேன்.
கரை தேடி அலைகின்ற படகாகவே வாழ்க்கை துணை வேண்டி தவிப்போரின் துடுப்பும் நீரே. கரை தேடி அலைகின்ற படகாகவே வாழ்க்கை துணை வேண்டி தவிப்போரின் துடுப்பும் நீரே. மண வாழ்க்கை சிறந்தோங்க வரம் நல்கினாய், மண வாழ்க்கை சிறந்தோங்க வரம் நல்கினாய். மாந்தர் மனபாரம் நீர் தாங்கி வளம் வழங்கினாய், மாந்தர் மனபாரம் நீர் தாங்கி வளம் வழங்கினாய். கோடி அற்புதரே, புதுமை வள்ளலே, எங்கள் மார்சிங்பேட்டை வாழுகின்ற புனிதரும் நீரே.
கோடி அற்புதரே புதுமை வள்ளலே, எங்கள் மார்சிங்பேட்டை வாழுகின்ற புனிதரும் நீரே. புதுமைகளின் நாயகரே அந்தோணியாரே, உந்தன் புனித பாதம் அண்டி வந்தோம் அந்தோணியாரே. புதுமைகளின் நாயகரே அந்தோணியாரே, உந்தன் புனித பாதம் அண்டி வந்தோம் அந்தோணியாரே. தஞ்சம் என்று வந்தவரின் சரணாலயமே, தஞ்சம் என்று வந்தவரின் சரணாலயமே, மாந்தர் துன்ப இருள் ஓட்டுகின்ற ஒளி தீபமே. கோடி அற்புதரே புதுமை வள்ளலே, எங்கள் மார்சிங்பேட்டை வாழ்கின்ற புனிதரும் நீரே. கோடி அற்புதரே புதுமை வள்ளலே, எங்கள் மார்சிங்பேட்டை வாழ்கின்ற புனிதரும் நீரே.
அடேங்கப்பா அடேங்கப்பா கூட்டத்தை பாரு, மார்சிங்பேட்டை அந்தோணியார் மகிமைய பாரு. அடேங்கப்பா அடேங்கப்பா கூட்டத்தை பாரு, மார்சிங்பேட்டை அந்தோணியார் மகிமைய பாரு. அன்னதானம் அவர் பெயரால் நடக்குது பாரு, அது ஆண்டு இருபத்தைந்து காணும் அற்புதம் பாரு. அன்னதானம் அவர் பெயரால் நடக்குது பாரு, அது ஆண்டு இருபத்தைந்து காணும் அற்புதம் பாரு. அடேங்கப்பா அடேங்கப்பா கூட்டத்தை பாரு. ஆடைதானம் செய்யும் குணம் அன்பு மனங்களில், கண்ணை தானம் செய்யும் குணம் கருணை மனங்களில், ஆடை தானம் செய்யும் குணம் அன்பு மனங்களில், கண்ணை தானம் செய்யும் குணம் கருணை மனங்களில், அன்னதானம் செய்து வரும் பக்தர் மனங்களில் அந்தோணியார் வாழுகிறார் அருள் வடிவினில். அன்னதானம் செய்து வரும் பக்தர் மனங்களில் அந்தோணியார் வாழுகிறார் அருள் வடிவினில். அடேங்கப்பா அடேங்கப்பா கூட்டத்தை பாரு, மார்சிங்பேட்டை அந்தோணியார் மகிமைய பாரு. அன்னதானம் அவர் பெயரால் நடக்குது பாரு, அது ஆண்டு இருபத்தைந்து காணும் அற்புதம் பாரு. அடேங்கப்பா அடேங்கப்பா கூட்டத்தை பாரு. பத்து பேரில் தொடங்கி வைத்த அன்னதானம் பலுகி பெருகி ஆயிரமாய் வளர்ந்த அதிசயம். பத்து பேரில் தொடங்கி வைத்த அன்னதானம் பலுகி பெருகி ஆயிரமாய் வளர்ந்த அதிசயம். வெள்ளி விழா காணுகின்ற விமரிசை நேரம், வைர விழா காண வேண்டி வாழ்த்துது நெஞ்சம். வெள்ளி விழா காணுகின்ற விமரிசை நேரம், வைர விழா காண வேண்டி வாழ்த்துது நெஞ்சம். அடேங்கப்பா அடேங்கப்பா கூட்டத்தை பாரு, மார்சிங்பேட்டை அந்தோணியார் மகிமைய பாரு. அடேங்கப்பா அடேங்கப்பா கூட்டத்தை பாரு, மார்சிங்பேட்டை அந்தோணியார் மகிமைய பாரு. அன்னதானம் அவர் பெயரால் நடக்குது பாரு, அது ஆண்டு இருபத்தைந்து காணும் அற்புதம் பாரு. அன்னதானம் அவர் பெயரால் நடக்குது பாரு, அது ஆண்டு இருபத்தைந்து காணும் அற்புதம் பாரு. அடேங்கப்பா அடேங்கப்பா கூட்டத்தை பாரு.
நன்றி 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 தேவா நன்றி. நன்றி என்ற சொல்லை தந்த தெய்வமே, உந்தன் நன்மைக்காக நன்றி கோடி சொல்வோமே.
நன்றி என்ற சொல்லை தந்த தெய்வமே, உந்தன் நன்மைக்காக நன்றி கோடி சொல்வோமே.
நன்றி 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 தேவா.